ஈட்டி எறிதலில் புதிய சாதனை படைத்த நீரஜ் சோப்ராவுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கத்தார் நாட்டின் தோஹாவில் டைமண்ட் லீக் தடகளத்தில் 16வது சீசன் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்திய வீரர்களான Neeraj Chopra, கிஷோர் ஜெனா, பாருல் சௌத்ரி, குல்வீர் சிங் ஆகிய 4 பேரும் பங்கேற்கின்றனர். இதுபோன்ற சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த போட்டிகளில் அதிகளவான இந்திய வீரர்கள் பங்கேற்பது இதுவே முதல் முறை. இந்நிலையில் தனது 18வது டைமண்ட் போட்டியில் பங்கேற்ற Neeraj Chopra 90.23 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனையை படைத்தார். இதன் மூலம் இந்த சாதனையை எட்டிய மூன்றாவது ஆசிய வீரர் மற்றும் ஒட்டுமொத்தமாக 25வது வீரர் என்ற பெருமையையும் பெற்றார் Neeraj Chopra. இந்த நிலையில் பிரதமர் மோடி எக்ஸ் தள பதிவில், ஈட்டி எறிதலில் அற்புதமான சாதனை, இந்தியா பெருமை கொள்கிறது. Neeraj Chopra Doha Diamond League 2025 தொடரில் 90 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்ததற்கு வாழ்த்துக்கள் என பதிவிட்டார். இந்நிலையில் நீரஜ் சோப்ராவின் அயராத அர்ப்பணிப்பு, ஆர்வத்தின் வெளிப்பாடு இது என அவர் பதிவிட்டுள்ளார்.